அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. முருகனை வழிபடக்கூடியவர்கள் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா முருகனுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுவதும் கிடைக்க போகிறது, உங்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். இந்த பதிவை நான் உங்க கூட பேச ஆரம்பிக்கும் போதே என் மனசில் அப்படி ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கிடைக்கவே கிடைக்காத காணற்கரிய ஒரு ஜாதகத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுளோட ஜாதகம் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஜாதகத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நிறைய பேர் வந்து இந்த கடவுளோட ஜாதகத்தை தங்களுடைய பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுவாங்க. எடுத்துக்காட்டாக ராமர் ஜாதகம், அதை வந்து வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததாக குபேரர் ஜாதகம் பரவலாக எல்லாரும் பார்ப்பாங்க. இப்போ இன்னைக்கு நம்ம முருகர் ஜாதகத்தை பார்க்க போறோம். அதை நம்ம பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யலாமா, அல்லது நம்ம இதை மாதிரி ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு, இல்லை இப்போ பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அதை லேமினேஷன் பண்ணி நம்ம பூஜை அறையில வைத்து வழிபடலாமா? தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா முருகனுடைய ஜாதகத்தோட அமைப்பை நம்ம பார்த்து அந்த ஜாதகத்துக்கிட்ட நம்முடைய கோரிக்கைகள் சொன்னாலே, அதை பார்த்துக்கிட்டு சொன்னாலே நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் எல்லாமே வழிபடும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்ல வந்ததை சுருக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. நம்மு நம்முடைய குறைகளை தீர்க்கக்கூடிய முருகக் கடவுள் எப்படி தோன்றினார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எட்டு நிமிடம் செலவு செய்வதில் தவறு கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால அவசரம் இல்லை, நாங்கள் பார்க்குறோம், எட்டு நிமிடம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. ஏன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஜாதக அமைப்பை பார்த்தால்தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்குங்க. அதாவது முருக சிவபெருமானும் பார்வதியும் வந்து ஒரு குகையில இருக்கும் பொழுது சிவபெருமான் வந்து ஆழ்ந்த தவத்துல இருக்கிறாரு. அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரபத்மனோட அட்டகாசம் வந்து தேவர்களை எல்லாம் கொடுமை பண்ணி அவங்களுக்கு சொல்ல முடியாத அவர்களுக்கு துன்பங்களை அளிக்கிறான். பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. ஒரு ஆஹ் குழந்தை, இவங்க மூலமாக ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை தான் இந்த அசுரனை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா சிவபெருமானோ ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறார். அவருடைய கவனத்தை திசை திருப்பணும், பார்வதி மேல அவருடைய அவருக்கு வந்து ஒரு ஈர்ப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, காமதேவனோட உதவியை அணுகுறாங்க. காமதேவனை அணுகி நீ வந்து அவருடைய கவனத்தை திசை திருப்பு, திசை திருப்பி அவர்களுக்கு வந்து ஒரு குழந்தை உருவாகிற உருவாகுவதற்கு வழி செய் அப்படின்னு கேட்குறாங்க. அதன்படியே காமதேவனும் தன்னுடைய அம்புகளை தவத்தில் இருந்த சிவபெருமான் மேல எய்துறாரு. அப்ப கோபம் கொண்ட சிவபெருமான் அவர் நெற்றிக்கண்ணை திறந்து அந்த அக்னி வந்து காமதேவனையே சுட்டு பொசுக்கிது பொசுக்கி அவர் வந்து சாம்பலாகிடுறாரு காமதேவன். அதை தான் வந்து நம்ம காம தகனம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த நெற்றி கண்ணிலிருந்து வந்த அந்த தீப்பொறிகள் வந்து சரவண பொய்கையில ஆறு தீப்பொறிகளாக விழுது. அதை வந்து வாயு பகவான் எடுத்துட்டு போயிட்டு அந்த சரவண பொய்கையில விழுந்ததும் தான் அவர் வந்து ஆறு குழந்தையாக மாறுகிறார். அந்த ஆறு குழந்தைகளை தான் கார்த்திகை பெண்கள் வளர்க்குறாங்க. இப்படி உருவானவர் தான் முருகர். ஸோ முருகர் அவரோட பிறப்போட இதுவே என்னன்னா, சூரபத்மன் என்ன சொல்றான்னா, ஒரு பெண்ணினோட கருவுல வந்து அந்த குழந்தை உருவாகக்கூடாது, அவனால மட்டும்தான் எனக்கு அழிவு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதற்கு ஏற்றாறு போலவே இந்த சூழலும் அதுக்கு ஏற்ற மாதிரி அமையுது. ஸோ அந்த ஜாதகம், அவருடைய அந்த அந்த உருவான அந்த ஜாதகத்தை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக நம்முடைய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். ஆறு குழந்தைகள், ஆறு முகங்களும், அது ஈசானம், தத்புருஷம், ஆதோமுகம், வாமதேவம், அகோரம், சத்யஜாதம் அப்படின்ட்டு அந்த ஆறு முகங்களையும் ஒரு முரு ஒரு முகமாக மாற்றி முருகனாக அவர் மாறுகிறார். அதனால முருகனுக்கு பல்வேறு வரலாறுகள் கூறப்படுகிறது. இப்ப நம்ம பார்த்தது அதுல ஒரு வரலாறு தாங்க. முருகா, சண்முகா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, செந்தில்நாதா, சரவணபவா, சுப்பிரமணியா அப்படின்ட்டு பல பெயர்களால நம்ம அழைக்கக்கூடிய முருகனுடைய ஜாதகத்தை பார்க்கவே காண கண்கோடி வேணுங்க. ஆமாங்க, இந்த ஜாதகம் தான் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்குது. நம்மளை ஒவ்வொரு நாளும் ஏங்க செய்வது இந்த முருக கடவுளுடைய ஜாதகம் தான். இந்த அமைப்பில் உள்ள ஜாதகம் தான் நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்றுகிறது அப்படின்னே நான் நினைக்கிறேங்க. அந்த சூரபத்மனை அழித்து தேவர்களை எல்லாம் காத்து அசுரர்களை எல்லாம் அழித்து தேவர்களை எப்படி வந்து இந்த முருகர் காப்பாற்றினாரோ அதே போலவே நம்மை ஒவ்வொரு நாளும் துன்பங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் காப்பாற்றி நம்மளை வந்து வழிநடத்தக்கூடிய கடவுள் முருக கடவுள். அதனால இந்த ஜாதகத்தை பார்த்தாலே எனக்கு வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஜாதகத்தை பார்ப்பதற்கு நிச்சயம் நம்ம அதிர்ஷ்டம் செஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த ஜாதகத்தை பார்க்கவே முடியுங்க. அதனால இப்ப நீங்க இதை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் வந்து கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அவ்வளவு அற்புதமான ஒரு ஜாதகம், எளிதில் எங்கேயும் நீங்க பார்க்க முடியாத ஒரு ஜாதகம். அதனால இந்த ஜாதகத்தை பார்ப்பது, தினம்தோறும் இந்த ஜாதகத்தை ஒரு ஐந்து நிமிடம் பார்த்து நீங்க உங்களுடைய குறைகளை நீங்க சொல்லுங்க. நிறைய பேரு தினம்தோறும் என்னால பூஜை செய்ய முடியாதுங்க, ஏன்னா எனக்கு வேலை பளு, அத மாதிரி என் வீட்டோட சூழல், நான் வந்து தினம்தோறும் பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி ஒரு தீபம் தீபம்லாம் ஏற்றி என்னால் பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க ஜஸ்ட் இதை மொபைலில் நீங்கள் பாருங்க. இந்த ஜாதகத்தை நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு தினம்தோறும் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மனதார இந்த ஜாதகத்துக்கிட்ட உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். இந்த ஜாதகம்தான் வந்து உலக மக்கள் எல்லாம் வணங்குகின்ற, உலகத்திலேயே எந்த கடவுளுக்கு அதிக பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்முடைய சொந்த கடவுள் கந்த கடவுள் முருகனுக்கு மட்டுமே இருக்கிறார்கள்.
அவங்க எல்லாம் வழிபடக்கூடிய அந்த கந்தனுடைய அற்புதமான ஜாதகத்தை தான் இப்ப நீ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சித்தர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவன் நம்முடைய சேயோன் முருகன். அந்த ஜாதகத்தை நம்ம கண்குளிர ஒரு அஞ்சு நிமிஷம் தினந்தோறும் பார்த்தாலே நம்முடைய குறைகள் எல்லாம் நீங்கும். அப்படி குறைகள் நீங்களையா அந்த துன்பங்களை துயரங்களை எல்லாம் நம்ம எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமையை முருகன் நமக்கு நிச்சயமாக தந்தருள்வான். முடிஞ்சவங்க இதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுங்க, லேமினேஷன் பண்ணுங்க, இல்ல போட்டோ ஃப்ரேமா ஆக்கி மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வைத்து இதற்கு முன்பு ஒரு தீபம் தூபம் ஏற்றி தினம்தோறுமே இதை நீங்க வழிபடுங்க. முருகன் படம் இருக்கிறதா அதற்கு பக்கத்திலேயே இதை வைக்கலாம். நீங்க வேல் அதெல்லாம் இதை பக்கத்திலேயே வச்சு நீங்க வழிபாடு செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு நன்மைகளை நமக்கு பெற்றுத்தருங்க. இந்த ஜாதக அமைப்பை பார்த்தா அவர் உருவாகின விதம், வைகாசி விசாகத்தன்று அவர் வந்து அவதரித்தார்னு சொல்றோம் இல்லையா? அந்த விசாக நட்சத்திரத்தோட அமைப்பும் இதுல இருக்குது. இரண்டு மனைவிகளை பெற்ற அமைப்பும் இருக்குது. எப்பெல்லாம் உங்களுடைய மனது ரொம்ப வந்து கவலையில ஆழ்ந்திருக்குதோ, இல்லை எனக்கு இன்னைக்கு மனசே சரியில்லை, ரொம்ப நான் டவுனா ஃபீல் பண்றேன், இல்லை ஒரு பெரிய பிரச்சனை ஒரு சிக்கல்ல நான் மாட்டி இருக்கிறேன், அடுத்து என்ன செய்வதுனே எனக்கு தெரியல, இல்லை குடும்பத்துல ஏதாவது குழப்பம் அப்படின்னு நீங்க எப்பெல்லாம் வந்து உங்களுடைய ஆஹ் ஆற்றல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்றீங்களோ, ரொம்ப டிப்ரெஸ்டா ஃபீல் பண்றீங்களோ, தயவு செய்து இந்த ஒரு ஜாதகத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்க. அஞ்சு நிமிஷம் பாருங்க. நிச்சயமாக அதற்கான வழியை முருகன் நிச்சயமாக உங்களுக்கு காமித்தே தீருவார். அதனால முருக பக்தர்கள், முருகன் மேல் நம்பிக்கை இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை அட்லீஸ்ட் நம்ம டெய்லி பார்க்க முடியலைனாலும் செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு உரிய சஷ்டி திதிகள்ல கிருத்திகை நட்சத்திரத்துலலாம் நீங்க இந்த ஜாதகத்தை பார்ப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையிலும் நன்மை அளிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.